அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்புங்க. வருகின்ற ஜனவரி 29ஆம் தேதி நிகழக்கூடிய அமாவாசை தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய முக்கிய மாற்றத்தின் காரணமாக இந்த 5 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ராஜயோகம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த 5 ராசிக்காரர்கள் யார் யார், அந்த 5 ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் ராசியாக நாம் பார்க்க போகிறது மேஷ ராசி அன்பர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி 29ஆம் தேதிக்கு பிறகு தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகளை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. இந்த காலகட்டம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உயர்கல்வியில் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. வேலையில் இருப்பவர்களுக்கு தங்களுடைய பணியிடத்தில் பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. இது தவிர பார்த்தோம் அப்படின்னா வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கும் நல்ல லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா மத நடவடிக்கைகளில் ஆர்வம் சற்று அதிகரித்து காணப்படுங்க. வெளிநாட்டு பயணங்களுக்கு சாதகமான காலமாக இந்த காலம் அமையப்பெறப்போகிறது. போட்டி தேர்வுகளில் கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்கள், அரசு போட்டி தேர்வுகள் இல்லை வேறு ஏதேனும் தேர்வுகளில் பங்கு கொள்பவர்களுக்கு இந்த காலம் பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. மொத்தத்தில் இந்த காலம் அனைத்து விஷயங்களையும் சாதகமான நிலையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்து நாம் பார்க்க போகிற ராசி மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரக பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு வரப்பிரசாதமாக அமைந்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். தொழில் செய்கிறவங்களுக்கு குரு பகவானினுடைய ஆசிகள் பரிபூரணமாக கிடைக்கப்பெற போகிறது. இதனால் நீங்கள் நல்ல லாபத்தை அடைய போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். திருமணம் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. கிரகங்களினுடைய நல்ல செல்வாக்கின் காரணமாக நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்குவதுடன் நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல வளர்ச்சியையும் தரக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா புதிதாக தொழிலோ வியாபாரமோ நீங்கள் தொடங்கக்கூடிய பட்சத்தில் அதில் நல்ல லாபமும் கிடைக்கப்பெறுவீங்க.
அதே சமயம் திருமண முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான நிலைகளை தருங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக அனுகூலங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது. நீங்கள் உத்தியோகஸ்தர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய வேலை இடத்துல பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த பதவி உயர்வோ அல்லது சம்பள உயர்வோ, விரும்பிய இடமாற்றம், ப்ரமோஷன், அப்படி இல்லைன்னா சலுகைகள் போன்றவை இக்காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அற்புதமான காலமாகவே இருக்கும். மாணவர்களினுடைய திறமை வெளிப்படுவதோடு மட்டும் இல்லாமல் நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. அடுத்த ராசி கடகம். கடகராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம், அது மட்டும் இல்லாமல் நிதி ஆதாயம் தரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் அமைய பெறப்போகிறதுங்க. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் தெரியாத எதிரிகளிடம் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுங்க. தொழில் நிமித்தமாக பயணம் செய்கிறது நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எழுத்து, அச்சு போன்ற வேலைகளில் இருந்து நல்ல வருமானம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். தடைப்பட்ட வேலைகள் வேகம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. மூதாதையர் சொத்துக்களால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியானதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி முந்தைய காலகட்டத்தை விட இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். மேலும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு இது ஒரு சுபமான காலமாகவே இருக்கப்பெறப்போகிறது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வெளியூர் வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு யோகமான காலமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் பல வகைகளில் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் உங்களுடைய ஆரோக்கியமும் சிறப்பாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த காலம் அப்படிங்கிறது திருமணம் மற்றும் காதல் உறவுகள் தொடர்பான நல்ல செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. இதனுடன் பணியிடத்தில் முன்னேற்றம் மற்றும் மூதாதையர் சொத்து தொடர்பான விஷயங்களும் தீர்க்கப்படும். உங்களுடைய குடும்பத்தினருடன் மத மற்றும் ஆன்மீக நடவடிக்கைகளில் பங்கேற்க உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு. திருமண வாழ்க்கையும் உங்களுக்கு மகிழ்ச்சியானதாகவே இருக்கப்பெறும். வேலையில் இருக்கிறவங்க பதவி உயர்வு குறித்த நல்ல செய்தி கிடைக்கப்பெறுவாங்க. மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியாக நிறைய பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்குங்க. அதே மாதிரி அரசு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு, வேலையில் இருப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் விரும்பிய இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தொழில் வல்லுநர்கள் அல்லது வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் கணிசமான லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதன் காரணமாக உங்களுடைய வங்கி கணக்கு சேமிப்பு சற்று அதிகரித்து காணப்படும். அதே போல் சுபகாரிய நிகழ்வுகளில் பங்கு கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கப்பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகள் மூலமாக நற்செய்திகள் பெறுவதுடன் அவர்கள் மூலமாக பெருமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சில நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் சற்று கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. அதே போல் ஆரோக்கியம் ரீதியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக காணப்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் ஓரளவிற்கு மேன்மையுடன் காணப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி கடந்த கால கசப்பான நிகழ்வுகளும் மறப்பீங்க. அடுத்து நாம் பார்க்க போகிற ராசி கும்பம். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலம் மிகவும் அற்புதமாகவும் பயனுள்ள விகிதத்திலையோ அமையப்படுகிறதுங்க. கிரகங்களினுடைய பெயர்ச்சி வாழ்க்கையில நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது. இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுடைய மூத்த சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதையும் உங்களுடைய இயல்புல உறுதியாக இருக்கிறதையும் தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். புதிய தொழில் தொடங்குவதற்கு இது ஒரு நல்ல நேரமாகவே இருக்க பெறுங்க. கல்வி மற்றும் போட்டிகளில் வெற்றி பெறுவீங்க. குடும்பத்துடன் புனித யாத்திரை செல்ல வேண்டிய சூழ்நிலை ஒரு சில அன்பர்களுக்கு ஏற்படலாம். அதே மாதிரி முன்னோர்களினுடைய சொத்து தொடர்பான விஷயங்கள் உங்களுடைய கைக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆன்மீகத்தில் அதிக ஆர்வம் ஏற்படுவதன் காரணமாக ஆன்மீக நடவடிக்கைகளில் பங்கேற்க முற்படுவீங்க. உங்களுக்கு அதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெற வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கிறது. நீங்கள் தொழில் வல்லுநர்கள், வியாபாரம் செய்கிறவங்க அப்படின்னும் போது ஒரு நல்ல முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும். அதே மாதிரி உத்தியோகஸ்தர்கள், வேலையில் இருக்கிறவங்க, பணி புரிகிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த சலுகைகள், விரும்பிய இடமாற்றம், பரிசுகள் கிடைக்கப்பெறும். உத்தியோகஸ்தர்கள் உயர் அதிகாரிகள் முன்பு பாராட்டப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அமையப்பெறுகிறதுங்க. அதே போல் இந்த காலகட்டம் ஆரோக்கியம் சிறப்பாகவே அமையப்பெறும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாகவே அமையப்பெறுகிறது. கணவன் மனைவிக்குள்ள அன்பும் ஒற்றுமையும் நீடித்திருக்கும். பிள்ளைகள் மூலமாக பெருமையும் கௌரவம் அந்தஸ்து போன்றவை கிடைக்கப்பெறுவீங்க. சகோதரர்களுடன் இருந்து வந்த கருத்து வேற்றுமை மறைந்து ஒற்றுமை அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறது.